வணக்கம், வாங்க. இன்னைக்கு எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா வெறும் சூப் மட்டும் குடிச்சிட்டு இது சாப்பிடுங்கன்னு சொன்னால் சாப்பிட மாட்டாங்க. மட்டன் சாப்ஸ் அப்படியே இது அப்படியே கொஞ்சமாக பெப்பர் ஃப்ரை பண்ணி கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க. சாப்ஸ் எடுத்து நம்ம அப்படியே பெப்பர் ஃப்ரை பண்ணும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு சாப்பிடுவாங்க. இப்போ நெஞ்செலும்பு சூப்புக்கு நெஞ்செலும்பு பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ வாங்கின்னு வந்திருக்காங்க மார்கண்டம். இப்போ நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் மட்டன் சாப்ஸை. இப்போ அதுக்கு தேவையான மசாலாவை மிக்சி ஜாரில் சே அரைக்கிறதுக்கு ஒரு பத்து சின்ன வெங்காயம், நான் இன்றைக்கி பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணுன்னா குறைச்சிக்கிங்க. நான் ஒரு பத்து பன்னெண்டு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு அஞ்சாறு பல் உங்களுக்கு வேணும்னா கம்மி பண்ணிக்கோங்க. இஞ்சி இந்த அளவுக்கு ஒரு துண்டு கட் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு கொஞ்சம் கூட சேர்த்துட்டேன், இருக்க வேணுன்றதுனால தான் சேர்த்தேன் இன்றைக்கி கொஞ்சம். அப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். வேணும்னா ஒரு கால் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பும் நம்ம சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் சேர்க்கலை. ஒரு மூணு கிராம்பு, ஒரு சின்னதாக ஒரு துண்டு பட்டையும், கூடவே ஒரு சின்னதாக ஒரு அன்னாச்சி பூ, இதெல்லாம் சேர்த்து ஒரு லேசாக ஒரு கொர கொரப்பு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. சூப் வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக வச்சு முடிச்சிடலாம். வாங்கிட்டு வந்துட்டோம்னா க்ளீன் பண்ணிவிட்டு உடனே இந்த மச இஞ்சி பூண்டு வெங்காயம்லாம் உரித்து வச்சுருந்தோம்னா அரைச்சி ரெடி பண்ணிடலாம். மசாலாவை அதில் சேர்த்துட்டு மிக்சியில் தண்ணி சேர்த்து அந்த தண்ணியை சேர்த்துருக்கேன். நான் ஒரு நாலு டம்ளர் அளவுக்கு, ஒரு மூணு பேர் குடிக்கிறதுக்காக ஒரு நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இதை அப்படியே ஸ்டவ்வில் வச்சுட்டு ஆன் பண்ணிடலாங்க. நல்லா ஒரு கொதி வந்து வரும்போது நமக்கு கொஞ்சமாக கல் உப்பும் சேர்த்துக்கிறேன். ஒரு இந்த ஸ்பூனால் ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ குக்கர் நல்லா மூடி போட்டு மூடிட்டு ஒரு ஏழு நல்லா ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து விசில் கூட கொடுத்துடலாம் நம்ம. இப்போ நல்லா விசில் வந்துடுச்சு, ப்ரெஷரும் அடங்கியாச்சு. திறக்கும் போதே பார்த்திங்கன்னா நல்லா கம கமன் வாசனையாக இருக்குது. நாங்கள் நல்லா இந்த மழைக்கு வந்து சூப்பு குடிக்கிறதுக்கு நல்லா இதமாக இருக்கும்ன்ட்டு எப்படா சூப்பு நல்லா சூடாக குடிக்கலான்னு காத்துட்டு இருந்தாங்க. இப்போ அப்படியே ஒரு கலந்து கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இதை அப்படியே நம்ம வடிகட்டி எடுத்துடலாங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா வெறும் சூப் மட்டும் குடிச்சிட்டு இது சாப்பிடுங்கன்னு சொன்னால் சாப்பிட மாட்டாங்க. மட்டன் சாப்ஸ் அப்படியே இது அப்படியே கொஞ்சமாக பெப்பர் ஃப்ரை பண்ணி கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க. சாப்ஸ் எடுத்து நம்ம அப்படியே பெப்பர் ஃப்ரை பண்ணும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு சாப்பிடுவாங்க. கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து தாளிச்சிடலாம்.
தாளிச்சிட்டு இப்போ நம்ம வே வெந்த மட்டன் சாப்ஸ் எடுத்து இதில் போட்டுடலாங்க. ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருப்போம். அந்த உப்பு வந்து நமக்கு சூப்லேயே இறங்கிட்டு இருக்கும். அதனால் இப்போ சாப்ஸுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே கலந்து கலந்து விட் விட்டுட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற சூப்பு ஒரு கர அதுலேருந்து ஒரு கரண்டி எடுத்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அந்த மசாலா வந்து அது கொஞ்சம் நமக்கு நல்லா இதில் பைண்டாக இருக்கும். அதுக்காக நெஞ்செலும்பு பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே நல்லா நமக்கு சூப்புக்கே நல்லா நம்ம வேக வச்சிட்டோம். அதனால் இப்போ வானலில் போட்டு பெப்பர் ஃப்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் நமக்கு வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் நமக்கு இருந்தாவே சரியாக இருக்கும். அப்படியே இப்போ சுட சுட எடுத்து கொடுத்தோம்னா ஒரு கிளாஸ் சூப்பும் சாப்ஸும் ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு பீஸ் வந்து குடிச்சிட்டு பஞ்சாட்டம் பறந்துடும்.
நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.